விட்றா விட்றா முத.
வேணாம், சண்டை வேண்டாம்னு நினைக்கிற நீ மாட்டை கொண்டுட்டு போயிரு, கொண்டுட்டு வா.
சண்டை வேணான்னு நினைக்கிறேன்னு நேத்தே சொல்லிட்டேன்.
ஆமா வேண்டாம்.
என்ன
எவ்வளவு பண்ற?
என்ன சண்டை வேணான்னு நினைக்கிறீல்ல?
நான் கூட அழுகிட்டு வைக்கிறேன்.
சர்விக்கு படியை கட்டு, உள்ள கொண்டுட்டு வா. அது கடையில உள்ள வரக்கூடாது,
அளந்துட்டு ஒண்ணுன்னு காமிச்சிட்டு வா.
காமிச்சிட்டு உள்ள குடிச்சுக்க. நான் காமிச்சு
வரக்கூடாது.
நீ வா, நாங்களே விட்டுட்டு போயிடுறோம்.
நிற்கிறேன்.
என்ன நாங்க விட்டுட்டு போயிடுறோம்.
அது கடையில நீ வந்த ரெக்கார்டுல இன்னைக்கு கரண்ட்ல கொண்டுகிட்டு வா.
பேச்சு மாறல. மண்ணுக்கும் சென்னைக்கு என்ன சொன்னா?
இன்னைக்கு கரண்ட்ல கொண்டுட்டு வா. நீ வாடா, நீ கரண்ட்ல கொண்டுகிட்டு வேணாம்.
என்ன மண்ணுக்கும் சென்னைக்கு நான் உன்கிட்ட என்ன சொன்னா? சோறு தான் திங்கிறேன், பீ திங்கல.
நாங்கெல்லாம் ஒருத்தர் சொத்துக்கு ஆசைப்படல.
என்ன நீ ஆசைப்படு இல்லைன்னா விடு. சோறு திங்கல, பீ திங்கல, சோறு தான் திங்கிறேன். அன்னைக்கு உன்கிட்ட என்ன சொன்னேன்? பத்திரம் என்னதுன்னு கொண்டுட்டு வா. மாட்டை கூட பிடிக்கல, 5 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன், அது நீ தர வேணாம்,
கொண்டு போ, வச்சுக்க.
வச்சுக்க, வெளியேறிக்கிறேன். யாரை வேணாலும் கூட்டிட்டு வா, யாருக்கிட்ட வேணாலும் சொல்றேன். அது கடையில நீ உள்ள வராத. என்ன ஏன்னா நான் லாட்ஜ் வச்சு நடத்துறேன்.
பேசணுங்கிறீல, உங்க கிழவனோட பிறந்து எத்தனை பேர் கூப்பிடு, முத்தாலம்மன் கோயிலில் வச்சு பேசலாம்.
போடு, கூப்பிடு, எவனை வேணாலும் கூட்டிட்டு வா.
எத்தனை ஏக்கர் இருந்தது, யார் யாருக்கு என்னென்ன கொடுத்தேன்னு கேட்கலாம்.
முத்தாலம்மன் கோயில்ல சத்தியம் பண்ணிரு, விட்டுட்டு விளைவிக்கிறேன். என் பாட்டன் சொத்துத்தேன் உங்களுக்கு இல்லைன்னு சத்தியம் பண்ணிரு,
போ வா. ஆமாம்,
உங்களுக்கு பங்கு விட்டதுன்னு நாங்க எடுப்போம்.
விட்டுட்டு கூட விளைவிக்கிறோம். என்ன
எங்களுக்கு பங்கு விட்டதுன்னு நாங்க எடுப்போம்.
நீங்க எடுங்க, இல்லைன்னா விடுங்க.
இல்லை, அன்றைக்கி ஸ்டேஷனில் என்ன பேசுனது? நீங்களும் தானே இருந்தீங்க. ஆ, ஸ்டேஷனில் என்ன பேசுனது?
உங்களுக்கு பங்கு
விவசாயம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வர்ற டிராக்டர்காரங்கள்ட்டெல்லாம் போய் பேசுனீங்களாமா? உங்கள் தம்பி பேசுனாராமா? அண்ணே என்னண்ணே?
அப்படிலாம் ஒன்றும் சொல்ல உழுகலான்னு முதல்ல பேசினேன்.
ஏலே இன்றா, நீ அதெல்லாம் பேசாதடா.
அப்புறம் என்ன சரி தேவையில்லாம் உழுதுகிட்டு மல்லு கிட்ட கிடக்கு பேசி முடிச்சுட்டு அப்புறம் உழுதுக்கலாம்னு
என்ன பேச முடிக்கிறது?
ஏன் ஏதாவது ஒரு ஓரத்தில் பிடிச்சிட்டு போகலாம்ல, நட்ட நடு காட்டில் தான் இது பண்ணணுமா செய்யணுமா?
ஆனா அதை கூட விட்டுட்டோம்டா, போய் பாடுறா.
ஆ, போய் அதில் கட்டியிருக்கீங்க.
அந்த மாட்டுக்கெல்லாம் ஒண்ணும் கூட இல்லை,
ஆ,
நான் வம்பு கட்ட சொல்லி உங்கள்கிட்ட சொல்லவே கிடையாது.
அப்புறம் என்னத்துக்கு வர்றாரு அவரு? வம்பு கட்டுறதுக்கு எதுக்கு வர்றாரு?
ஒன்னும் பிரச்சனை இல்லை.
தேவடியா பட்டம் கட்டியிருக்காரு எங்கள் அம்மாவுக்கு.
ஏய் இங்க வர்றா, விட்றா.
ஆ,
கேச போடுறா நீ, அதோட வச்சுக்கணும்.
நீ போய் கேஸ் போடுற, வக்கீல் வக்கீல்
அன்னைக்கு என்னண்ணே சொன்னாங்க?
இங்க வந்து
அண்ணே நீங்கள் அன்றைக்கே சொன்னீங்க என்கிட்ட பேசணும்னு அவசியம் இல்லைன்னு சொன்னீங்கல்ல, நீங்கள் கேஸை போட்டிருக்கலாம்ல.
போனாதான்
ஸ்டேஷன்லேயே ரவிசங்கர் எஸ்ஐ என்ன சொன்னார்? அவர்கிட்டயே நான் பேசினேன். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அவங்கள கேஸை போட சொல்லு தம்பி, அவங்க பேரில் இருந்துச்சுன்னா ஒரிஜினல் கொண்டு போய் கேஸை போட சொல்லு, கேவிட் தாக்குதல் பண்ண சொல்லு அப்படின்றாரு. ஆ, இல்லைன்னா அவரை கேட்க சொல்லுங்க.
நீ அதை செய் முத. நீ ஆம்பளை தானே, அதை செய்.
ஏன்டா எல்லா ஆதாரம் வச்சுக்கிட்டு ஏன்டா இப்படி அரசாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? போய் கோர்ட்டு ஆர்டரோட வாடா, கோர்ட்டில் போடுறா, கோர்ட்டில் போடுறா.
போடா, கோர்ட்ல போடுறான். இல்லைன்னா 10 பேர்த்த வச்சு கூப்பிட்டு கோயில்ல உட்காரு.
இந்த ரெண்டு வயலும் செய்ய விட மாட்டேன்னு சொன்னீல்ல, கொண்டு வாடா.
இது ஒரிஜினல் ஜாதிக்கு பிறந்திருந்த அப்படின்னா கோர்ட்டில் போட்டு
ஒன்று நீங்கள் சர்வேக்கு படி கட்டி அளந்துருந்துருக்கணும். இவங்க போய் இது பண்ணதுக்கு நீங்கள் எதுக்கு சர்வேக்கு அளக்கக்கூடாதுன்னு நீங்கள் எதுக்கு இது பண்ணுறீங்க? உங்கள் பேரில் இல்லை அப்போ.
இதா அராசாரம் பண்ண நியாயத்தோட வாங்கடா,
ஆ
என்னடா நான் லாட்ஜ் வச்சு நடத்துறேனா?
விளைவிக்கிறான்.
ஆ,
நான் லாட்ஜ் வச்சு நடத்துறேன்.
ஆமாம், நான் எதுவுமே சொல்லாமல் நீங்களா சண்டை கட்டுறீங்க.
என்னடா தம்பி வளர்த்து வச்சிருக்கிற நீ?
அப்புறம் ஆமாம், நான் வந்து காலைல சண்டையை பார்த்தேன்.
தம்பி போடாங்கிட்டு
நான் வந்து
நீங்கள் ஏற்றி விட்டு அங்கே இருந்துக்கிறீங்க. ஆ,
இல்லைப்பா, இங்கே நான் வந்து இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது, சத்தம் கேட்டு நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன்.
இங்க வேற, இது நல்லதுடா,
எதுனே எப்படிண்ணே?
தம்பி, நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன்,
ஆ,
இது நல்லதுடாடா.
கேட்டு பாருங்க இந்த அம்மாவை. இங்கே நடக்கிற பிரச்சனை நான் சத்தம் கேட்டு என்னமோ சண்டை கிடக்குதுன்னு ஓடியாந்து நான் என்னமோ சண்டை கேட்டுருக்காங்க.
ஆற தெரியும் எனக்கு, உன்னைய பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். நீ தான் அதெல்லாம் நீங்க இங்க பேசாதீங்க.
அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல சொன்னாங்களே, ரெண்டு பேரும் உள்ளுக்கு நுழையாது. அந்த புள்ள இது வரைக்கும் வருதா? நீங்க இடம் கொண்டு கட்டுறீங்க,
என்னடா அராசாரம் பண்றீங்க? அவங்களுக்குன்னா ஒண்ணு,
அது அவங்க
எதுல கட்டுறீங்க?
எங்களுக்குன்னா ஒண்ணு, உனக்குன்னா ஒண்ணா?
ஏன் பேசாம இரு.
ரெண்டு பேர் நுழைய வேணாம்னு சொல்ல, ரெண்டு பேர் நுழையன்னு சொல்ல.
அவங்க பிரச்சனை எங்க பிரச்சனை?
ஏன்னா அவனுக்கு பெரியாயின்ட்டியான், அவன் ஒரே வார்த்தையில அவன் பெரியாயின்ட்டியான்.
பெரியா இருந்தானே சின்ன இருந்தானே.
பெரியா இருந்தா சரி, நீ பெரியாய் வீட்டுக்கு எந்த வழியில வழி இருக்குதோ நீ கேஸு போட்டு ஆர்டரோட வர
என்ன உன் பெரியாயி இடத்துக்கு நீ எந்த வழியில போகணுமோ அந்த வழிக்கு போ.
தூக்கி போடுமா அதை?
வரைக்கும் உனக்கு வழி எங்க இருக்குதோ
நீ எந்த வழியில போகணுமோ
பெரியம்மா அது தூக்கி போடுங்க பெரியம்மா.
அந்த வழியில வராத.
அல
சர்வீக்கு படிக்கட்டி அல.
என்ன கந்தசாமி கவுண்டர் பேர்ல தான் இருக்குதுன்னு நீ பட்டாவை கொண்டு வந்து கூட, பத்திரத்தை கொண்டாந்து கூட.
ஒரிஜினல் தான் வேணும் சரிங்களா?
எதையுமே நான் புடிச்சிட்டு போகல,
மூளை பத்திரம் எங்களுக்குலாம் வேணாப்பா.
எதையுமே
இப்போ கரண்ட்ல இருக்கிறது என்ன, அதை மட்டும் ரெடி பண்ணி கொண்டாங்கண்ணே.
5 லட்சம் நான் செலவு பண்ணியிருக்கேன், அதை பிடிக்கல, அதையும் வாங்கல. 8 7 மாடு இருக்குது, 2 கண்ணுக்குட்டி இருக்குது, 4 சின்ன கண்ணுக்குட்டி இருக்குது, அதையும் பிடிக்கல. மரியாதையா வெளியே இருக்கிறேன்.
பெருசுன்னு தெருவுல மேய்ஞ்ச மாட்டை கிழக்கு தோட்டத்துல மேய்ஞ்ச மாட்டை கிளவி தூக்கிட்டு வந்து இங்க ஓட கிளவி தூக்கிட்டு ஓடிட்டியா?
போ. பண்ணு நீ. போ. கூப்பிட 4 பேத்த கூப்பிடுறியா கூப்பிடு, போலீஸ கூப்பிடுறியா கூப்பிடு, என்ன வேணாலும் பண்ணு.
நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க.
வா.
நான் எந்த கம்ப்ளைண்ட்டும்
போடா, நீ போடா.
போய் கம்ப்ளைண்ட் கொடு, போய் கம்ப்ளைண்ட் கொடு, என்ன
எதுவுமே செய்யல.
கந்தவேலு பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குதுடா.
வேணாலும் பண்ணு, யார் வேணாலும் வாங்க.
இத்தனை நாளா நானும் அப்படித்தான்டா நினைச்சேன்.
அண்ணே நீங்கள் போடுங்கண்ணே. அவருக்கு ஒட்டன்சத்திரம் எஸ்ஐ அவரு இன்சு இருக்கார்லண்ணே, அசோகண்ணே, அவருக்கும் அனுப்பிச்சி விட்டுட்டு இருக்கேண்ணே. சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, பரவாயில்லண்ணே.
அவன் சொல்றியா யாரு உங்க சித்தா உங்க ஒப்பனோட கூட பிறந்தவன் 600 ஏக்கர் மாமா.
குலசேகரன் சொல்றேன். யார் எங்களுக்கு பங்கு விட்டு
அவங்களுக்கு அதைத்தான் விட்டானுங்க, அபகரிச்சுக்கிட்டானுங்க.
எங்களுக்கு பிச்சையா விட்டுருக்குறாங்க.
எல்லாம் எல்லா பேருமே தொலைஞ்சு போனா ரோட்டில் கம்மங்கஞ்சி வாங்கி குடிக்கிற மாமாங்கிற.
ஏன் ஏற்பட்ட ஏக்கர்
சொல்லு மாமா, பிரச்சனை இருந்தால் வாரீங்களா? போ போடா, இவ்வளோதானே சொல்ல முடியும்.
என்ன அது வரைக்கும் நீ உள்ளுக்கு வராத.
போ.
ஆமா, அது வரைக்கும் நீங்க யாரும் உள்ளுக்கு வராதீங்க, உள்ள நுழையாதீங்க.
நான் இப்ப சொன்னதுதான். என்ன நீ தோட்டத்துக்குள்ள வராத சொல்லிட்டு தான் வந்தான். என் புருஷன் சொல்லிட்டு தான் வந்தேன், இல்லைங்கள எழுதி கொடுத்துட்டு தான் வந்தேன்.
எடுத்துக்கிட்டு வா.
அது வரைக்கும் போகட்டும் வரட்டும்.
அன்னைக்கு அதைத்தான் சொல்றேன், இன்னைக்கு அதைத்தான் சொல்றேன்.
நான் நியாயமா தான் விட்டேன், போயிட்டு போறேன்,
வம்புக்கு வராதீங்க, எங்க
உங்க பாட்டனுக்கு ரெண்டு தாரம். அது
மேய்ச்சிட்டு போயிட்டு போறேன்.
எங்க வயசெல்லாம்
குலசேகரன் சொல்றியா மாமா,
என்ன
ஏறிடுச்சுன்னா நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க.
இவன் சொத்தை அடிச்சானோ நடுவுல போயிட்டானுங்க மாமா, அப்படி பிரச்சனைனா சொல்லு மாமா, நான் வாரேன் அப்படிங்கிறேன். ஓ
போ, போய் கோர்ட்ல போடு.
ஒரு அளவு வேணாமா?
அல சர்வைக்கு படிய
நான் எதனா சொன்னேனா?
ஆ போனீங்க வந்தீங்க எதுவுமே சொல்லலை.
கட்டு.
ஆ போய் அங்கே போய் மாட்டை போய் உள்ளே கட்டுறது கரெக்டாக? உங்கள் வீட்டில் வந்து நான் ஏதாவது பண்ணால் கம்முன்னு இருப்பீங்களாண்ணே?
எதுவுமே
அதான்டா
ஆ என்னண்ணே
பிடிக்காம வேணாம் சொல்லியா?
மோட்டரை உருவானாம்டா.
மோட்ரு காயில் போச்சு, மோட்ரு காயில் போச்சு, நான்
மோட்டரை உருவேன்னு சொல்லிருக்காரு. ஆ அவ்வளோ
நாங்கள் முன்னாடி பேசினா எனக்கு விஷயம் தெரியும்.
காயில் கட்டுறேன் அப்படின்னு உருவி கொண்டு போய்
நீங்கள் முதல்ல இதெல்லாம்
ஏய் நீ
வீட்டில் போடுறானா.
ஆளாளுக்கு பேசிக்கிட்டு
அங்கே நான்
போடா, நீ உன்னைய பத்தி எனக்கு
பொறுங்க
பேசுறான்டா, இங்கே
தெரியும்.
பொறுங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், என்னமோ சொல்ல வர்றாரு.
இல்லை என்னமோ சொல்ல வராதுல்ல.
அதான் பொறுங்க, என்னமோ சொல்ல வர்றாரு. அண்ணே
நீங்களா கச்சா முச்சா பண்ணிட்டு எனக்கு என்ன தெரியும்?
என்னண்ணே?
நான் இந்த இடத்துல இருந்து எதை பண்ண விட்டேன்னா யாரையுமே சண்டை கட்ட விட்டதில்லை.
ஏய் பேசிக்கிட்டு
அண்ணே எப்படிண்ணே நீங்கள் ஏற்றி விட்டுட்டு வீட்டிலே இருந்துக்குவீங்கண்ணே?
இங்கே வேறு உண்மையிலேயே சண்டை வந்து சொல்லிட்டு நான் அந்த விஷயத்தை நேராக அங்கே உட்காந்து பேசுங்கண்ணே, பஞ்சாயத்துக்கார்ட்ட உட்காந்து பேசிங்க, சண்டை கட்டி கிடக்காதீங்கன்னு நான்.
பேரும் போய் ஆத்துல மாட்டை துரத்துனீங்க இல்ல? நான் கேக்குறேன், அங்க என்ன பிரச்சனை விட்டது இந்த இடத்துக்கு வா.
அதெல்லாம் பேசாத, கழுத ஊறதெல்லாம் பேசாத. நான் இல்ல பேசாம இரு. கழுத ஊறதெல்லாம் பேசாத. சர்வைக்கு படிய கட்டு. ஒன்னதா இருந்துச்சுன்னா சரி. இந்த வேறு கலங்காத முண்டை சொல்றேன் நானும். அவன் சொத்தா இருந்தா மரியாதையா ரெண்டு பேரும் வெளியேறிக்கிறோம்டா.
நான் விட்டுட்டு வெளியேறிடுறேன். நான் சொல்றேன், என் வயசு
இந்திரா
உனக்கு கட்ட முடியல.
ஏறிதான்
முத்தாளாவி சத்தியமாடா.
ஏய் போரு
10 ரூபாய் செலவு பண்ணி வச்சுட்டு
இந்திரா
போரு போரு,
விட்டுட்டு வெளியேறிக்கிறேன்.
உங்க இருப்பா.
நீ கட்ட முடியல, கட்டிக்கிறோம்ல ஆளை கட்ட.
இல்ல அத விடுப்பா. உன் பாட்டன் பேர்ல கந்தசாமி கவுண்டரு, பழனிப்ப கவுண்டரு, வாரிசு கந்தவேலு, தண்டபாணின்னு வரட்டும்டா.
அதுக்கடுத்து வரட்டும்,
முத்தாளாய்க்கு பொதுவா வெளியேறிக்கிறோம்டா ரெண்டு பேரும். போடா
கொண்டு வா, போய் பழனி வேல் நுழையாத.
போடா. அது வரைக்கும் நீ உள்ள வரக்கூடாது.
ஆளை பாரு, முகரை பாரு, போங்கடா. மூஞ்சில முழிக்கவே வெக்கப்படுதாடா. 6 மாசம் முழிக்கல. அறிவோட்டன.
நான் பேசிக்கலாம் தானே உங்கள்ட்ட சொல்லியிருந்தேன்.
என்ன பேசிக்கலாம்
என்னடா பேசுவ?
அதை போய் கம்மியாக கொடுக்க சொன்னேன்.
என்ன பேசுவ?
நான் கம்மியாக கொடுக்க சொன்னேன். நீ கம்முன்ற முதல்ல அட கம்முன்னு இரு.
நான் எப்படி பார்த்திருப்பேன்னு எனக்கு தெரியும்டா.
நான் உன்னை ஒன்றும் குறை சொல்ல போய் சொல்ல
எனக்கு தெரியும்டா, நான் எப்படி பார்த்திருப்பேன்னு.
சொசைட்டி தலைவர் ஏடிஎம்கே இவரு கிளை செயலாளர் போடுறான் போடுறா
இங்க வர்றா. நான் சொல்றேன் கேளு.
என்னண்ணே பேசணும்?
சப்பக்கட்டு கட்டுற புண்டை.
அம்மா கம்முன்னு இருமா.
சப்பக்கட்டு கட்டுற. இங்க வர்றா. அவ அழுகிற கண்ணீருக்குலாம் நீ பதில் சொல்லணும். உன் குடும்பமே பதில் சொல்லும், உன் பிள்ளைகளும் பதில் சொல்லும். என்ன? ஏ போடா. அவ பாவம் உன்னை சும்மா விடாத. ஏன்னா கூட பிறந்தவ மாதிரி அவ உன்னை கூட பிறந்தவ மாதிரி பார்த்தா. அவளுக்கே நீங்க பாதகம் நினைச்சிட்டீங்களா? உங்க குடும்ப வம்சமே விளங்காதுடா. போடா. என்ன நீங்க எல்லாம் இங்க வர அவிச்சு போயிருவீங்கடா, போயிருவீங்கடா.
நீ விளங்க மாட்டடா. நீ
போடா நாதாரி புண்ணு.
பார்த்திருப்பேன்.
உன்ன
டேய் நீ கம்முனு இருடி.
சும்மா இரு, பேசாம அழுதா.
கம்முனு இரு. உன் மூஞ்சில நான் அதனாலதான் நான் அந்த 6 மாசம் நான் முழிக்கல. பேசி திக்கிறியாடா பேசி.
பேசாம இரு.
உன் சொத்தை எங்க சொத்தை நீ பேசி தீக்கிற அளவுக்கு
இப்ப சொன்னேன்டா முத்தாளாய்க்கு பொதுவா உங்க வாரிசு படி அந்த சொத்துன்னா நாங்க வெளியே
நீ ஒண்ணும் பேச சித்தி பேசிக்கிட்டு நுழைஞ்ச நான் பாரு வந்துரு.
செவுத்துக்குள்ள
எவ்வளவு திமிரு, எவ்வளவு தென்னா விட்டு உங்களுக்கு எப்படி? ஏய்,
எப்படி? என்னண்ணே?
நீ சொன்ன மாதிரி செஞ்சுக்கலாம்ப்பா.
எப்படிண்ணே?
ரெக்கார்டு இருந்தால் நம்ம போட்டு எடுத்துக்கலாம்ப்பா. இல்லை வேணாம்ப்பா, சண்டை எதுக்கு?
அண்ணே நீங்கள் எதுக்குண்ணே போய் சர்வேக்கு படியை கட்டினதை அளக்கக்கூடாதுன்னு நீங்கள் எதுக்குண்ணே போய் கொடுக்குறீங்க? நீங்கள் எதுக்குண்ணே மனு கொடுக்குறீங்க? உங்களுதுன்னா நீங்கள் கொடுத்துருக்கணும்ல, நீங்கள் அளந்துருக்கணும்ல. எது என்னண்ணே பேசணும்?
போலையா? நான் ஏதோ உட்காந்து பேசிக்கலாம் தான்.
அளக்கிறதுக்கு விட மாட்டீங்க, இது பண்ணுறதுக்கு விட மாட்டீங்க.
நீ நீ அவங்கிட்ட போகாதடா, அடிக்க வந்தேன்.
ஏப்பா நான் பிள்ளை ஆகிறேன் போப்பா. அந்த பையங்களோட
வாடா நீ.
நான் அப்படி
ரெக்கார்டு பண்ணிட்டு தான் இருக்காரு, செல்லில் ரெக்கார்டு பண்ணிட்டு தான் இருக்காரு. நான் ரெக்கார்டு பண்ணிட்டு தான் இருக்கேன்.
பண்ணிட்டு போறியா நீ வா.
எனக்கு அந்த பழக்கமே கிடையாது.
அவன் ரெக்கார்டு பண்ணிட்டு போறியா, விட்டுரு.
இது தெரியும்ண்ணே,
வேணாம்,
ஏன் அனுப்பிச்சு விட்றா?
அதனால ஒன்றும் இல்லை, பரவாயில்ல.
நீ அனுப்புடா, நீ
போடுற நெட்டில் போட்டு
சரியா
ஸ்டேஷனுக்கே அனுப்புடா, எஸ்ஐஎம்ஆளுக்கு அனுப்புடா.
விட்றாப்பா, எல்லா பேருக்கும் போட்டு உலகம் பூரா எதுக்கு உலகம் பூரா போகும்டா.
என்ன இல்லைன்னா ஊருக்கே லைவ் போடுறா.
அண்ணே, லைவ் தானே போட்டுக்கிட்டு இருக்கேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. என்ன?
உலகத்துக்கா போட்டுமுடா, விட்றா.
உங்களுக்கு ரெக்கார்டு இருந்தால் நீங்கள் வச்சுக்க, எங்களுக்கு இருந்தால் ரெக்கார்டு வச்சுக்கலாம்.
போடா.
போ, அது எது தேவையில்லாம.
ஆ.
கட்டிட்டு வந்தா உன் தம்பி குடிச்சிட்டு வந்தால மழை மழை குடிச்சிட்டு வர வேண்டியதானே, எனக்கு கட்டி போட்டு ஓடுறாங்க.
ஏன்டா சாவுக்கு ஏன்டா எங்களை எமனாக்குறீங்க? உங்க சாவுக்கு ஏன்டா எங்களை எமனாக்குறீங்க?
அம்மா நீ போம்மா, இங்கேம்மா இங்கே வந்த?
நாங்க எமனாடா உங்களுக்கு?
அம்மா நீ கம்முன்றம்மா, நீ போம்மா. இந்தா ஏய் இந்தா வாத்தியார் பேசுறேன், நீங்க போங்க, நீங்க போங்க.
எடுறா எடுறா நீ எடுறா நீ போட்டு விட்றா, போடு பூரா பக்கம்
இப்ப என்ன நீ இல்ல 4 முண்டை வயலில் நான் அடி பண்ணிட்டான். நீ விட்றா.
நீ வாடி,
இப்ப என்ன செஞ்சாங்க? உன்னை யார செஞ்சாங்க?
நீ போங்க, போங்க.
அவனை நான் கரு அறுப்பட்டா நீ விட்றா நீ.
கரு அரிப்பியாடி, கரு அறுப்பியா?
நீ விட்றா. அந்த அந்த அந்த
எடுறா, நல்லா எடுத்து அனுப்புடா நெட்டில்.
ஏடுறா ஏடுறா.
எடுத்து காட்டுறேன்.
நீ விட்றா.
இந்தா தம்பி, ஏமாந்தோம்னா வாயில விட்டுருவாங்க.
நீ விட்றா. உன்னை என்ன செஞ்சாங்கன்னு சொல்றான்.
பல்லு முண்டை
ஏடி மொட்டை பண்ண வேலை வெட்டி இருக்கிற?
வணிக்கு அனுப்பி விட்ரு,
பல்லு முண்டை.
ஏண்டி வருவாளா?
வணிக்கு அனுப்பி விட்டுரு, நீ அனுப்பி விட்ரு.
கருவை இருக்கிறவ கருவை மொட்டை பண்ண வேலை வெட்டி இருக்கிற?
அவன் பேசுறான் வர்றான், அவன் பேசுறான் வர்றான்.
எவடி எவடி உன் வீட்டுலம்மா?
மோரை வச்சுட்டு கம்முட்டு, வாயை வச்சு கம்முட்டு பேசுறத பூரா எடுக்கிட்டு
நிக்காருந்தானே அவன் இப்போ சொல்லிட்டு வர்றான் வந்துடா.
இதுக்கான
ஆடு தேவடியா.
நீ விடாம.
பெட்டி கொள்றாங்களாமா.
ஆ வெட்டுறா
ஆ
அனுப்புடா அனுப்புடா,
வெட்டுடி,
வெட்டுறா,
வெட்டி கொள்றேன்னு
பூரா எடுத்து அனுப்புடா.
அதை செய்யு. எங்க குடும்பத்தோட வெட்டு.
எடுத்து அனுப்புடா.
நீ கம்முட்டு, நீங்க பேசாத, நீங்க பேசாத.
எடுத்து அனுப்புடா. வெட்டி கொள்றாளாம்.
வெட்டி கொள்ளுவாளாம்.
முதல் அடிக்க மாட்டேங்க, முதல் அடிக்க மாட்டேங்க.
எங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆனாலும் காரணம் நீனேன்னு சொல்லு.
உன் அருவாத்தான் வெட்ட.
அனுப்பிச்சுட்டு நேராக வணிக்க அனுப்பிச்சு விட்ரு.
100க்கு அனுப்பிட்டு வந்து அந்த முதல்ல அந்த பல்லு முண்டை இழுத்துட்டு போகட்டும்.
நீ ஒன்றும் பேசாத, கம்மு.
என்ன திமிரு உனக்கு?
ஆடு தேவடியா,
மானத்தை
மோரை வச்சுட்டு கம்முட்டு இருங்க. உங்க வாயை வரணும்.
அவங்க கேட்டா நம்ம நியாயம் கேட்குறோமா?